என்னோடய பெயர் பேலூர் ராமலிங்கம் கார்த்திக். நான் பிறந்தது வந்து சேலம் மாவட்டம் பக்கத்தில் பேலூருங்கிற கிராமம். என்னோடய இன்வென்ஷன் பாஸ்ட்டு இருபது வருஷமாக ஒரு ஏதாவது ரிசர்ச் பண்ணணும். எலக்ட்ரானிக் ரிசர்ச்சில் ஹைட்ரஜன் கேஸ் வந்து உலகம் ஃபுல்லாக இன்றைக்கி கையில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காங்க. Hydrogen gas is the ninety nine point triple nine பியூரிட்டியான product வந்து பெம்மில் கொண்டு வராங்க. எல்லாமே உலகம் ஃபுல்லாக வந்து டிரான்ஸ்போர்ட்டுக்கு பயன்படுத்திருக்க நேரத்தில் இது ஒரு ஃபியூலாக கன்வெர்ட் பண்ண முடியுமாங்கிறது தான் என்னுடைய பிக்கஸ்ட் கொஸ்டின். இந்த இருபது வருஷத்தில் க்ரீன் வாட்டர்லேருந்து ஒரு ஃபியூல் எடுக்க முடியுமா, அதாவது இண்டஸ்ட்ரியலுக்கு எனி பர்பஸ், அப்படி ஒரு இன்வென்ஷன் தான் இந்த பின்னாடி பார்க்குறீங்களா அந்த ப்ராடக்ட். இனி வந்து வாட்டர்லேருந்து நம்மளால் நெருப்பு எடுக்க முடியும். இப்போ இத்தனை வருஷமாக நெருப்பில் நெருப்பு அணைக்கிறதுக்கு தண்ணி பயன்படுத்திட்டு இருந்தோம். இனி நெருப்பை உருவாக்குறதுக்கு நம்ம தண்ணியை பயன்படுத்த முடியுங்கிறத நான் நிரூபணம் பண்ணியிருக்கேன். இந்த ஃபியூல் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு சேஃபஸ்ட் கேஸ். அதாவது வாட்டர்லேருந்து ஃபியூல் டைரெக்டாக நம்ம எடுத்துடலாம். எடுத்து அதாவது கட்டிங் பண்ணலாம், வெல்டிங் பண்ணலாம், பிரேசிங் பண்ணலாம், குக்கிங் பண்ணலாம். எனி இண்டஸ்ட்ரீஸ், எந்தெந்த இண்டஸ்ட்ரீஸ்க்கு கேஸ் ஃபாசில் கேஸஸ்லாம் பயன்படுதோ அதுக்கு ஒரு மாற்று எரிவாயு தான் இது. இது ஜீரோ எமிஷன், கார்பன் கிடையாது. வேர்ல்டு ஃபுல்லாக வேர்ல்டுலேயே முதல் முறையாக நீர்லேருந்து பர்னர் நம்ம பண்ணியிருக்கோம். வாட்டரில் எரியக்கூடிய பர்னர். இது ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டரில் எரியும். இது வந்து ஒரு சேஃபஸ்ட் கேஸ். இது ஒரு பிக்கஸ்ட் ரெவல்யூஷன். இது வேர்ல்டுலேயே ஃபஸ்ட் டைமாக பண்ணியிருக்கிறத பண்ணியிருக்கேன். இது எனக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கும் பெருமை, நம்ம அத்தனை பேர்த்துக்கும் பெருமை.